தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி ஒன்றை பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி அருகே கார் விபத்தில் காயமடைந்த நடிகர் ஜீவா. கள்ளக்குறிச்சி அருகே நிகழ்ந்த கார் விபத்தில் நடிகர் ஜீவா காயமடைந்துள்ளார். இது குறித்த முழுமையான விவரங்களோடு நமது செய்தியாளர் கார்த்திக் இணைப்பில் இணைகிறார். கார்த்திக், முழுமையான விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
அதாவது கிருஷ்ணவேணி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சிக்கு அருகாமையில் இருக்கக்கூடியது இந்த கனியாமூர் புறவழிச்சாலை. இந்த புறவழிச்சாலையானது பாத்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை முதல் சேலம் வரையாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. தற்போது இந்த சுமார் பதினைந்து நிமிடங்களுக்கு முன்பாக சேலத்திலிருந்து சென்னை நோக்கி நடிகர் ஜீவா மற்றும் அவரது மனைவி மற்றும் உறவினர் உட்பட நான்கு பேருடன் அவரது காரில் வந்து சென்னை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது கனியாமூர் பேருந்து நிறுத்தம் அருகே வந்து ஒரு இருசக்கர வாகனம் ஒன்று குறுக்கே வந்திருக்கிறது. அந்த இருசக்கர வாகனத்தின் மீது அந்த காரை வந்து ஏற்றாமல் இருப்பதற்காக காரை நடிகர் ஜீவா ஓட்டி வந்திருக்கிறார். அப்போது அவர் வந்து அந்த இருசக்கர வாகனத்தின் மீது மோதாமல் இருப்பதற்காக காரை வந்து தன் கட்டுக்குள் கொண்டு வர முயற்சி செய்திருக்கிறார். அப்போது ஒரு காரானது இந்த சாலையின் தடுப்பு கட்டையின் மீது மோதியது. இதில் வந்து லேசான காயத்துடன் வந்து ஜீவா காரிலிருந்து இறங்கி வெளியே வந்திருக்கிறார். உடனடியாக அந்த பேருந்து நிறுத்தம் அருகே இருக்கக்கூடிய ஒரு மெடிக்கலில் சென்று தன்னுடைய காயத்திற்கு வந்து சிகிச்சை அளித்துவிட்டு மற்றொரு காரில் வந்து சிவப்பு கலர் கொண்ட காரில் வந்து நடிகர் ஜீவா மற்றும் அவரது உறவினர்கள் ஆகியோர் வந்து ஏறி மீண்டும் வந்து சென்னை மார்க்கமாக சென்றிருக்கிறார்கள். நடிகர் ஜீவாவின் கார் ஆனது இந்த பேருந்து நிலையத்தில் விபத்தான உடனேயே அங்கு நின்று கொண்டிருந்த பொதுமக்கள் உட்பட பலர் வந்து அவரையும் மீட்டு அவருக்கு சிகிச்சை அளிப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டனர். மேலும் நடிகையின் நடிகர் ஜீவாவின் கார் வந்து அங்க விபத்துக்குள்ளான சம்பவத்தின் காரணமாக அங்க பெரும் பெரும் கூட்டமாக காணப்பட்டது. உடனடியாக சின்னசேலம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்த பிறகு சம்பவத்திற்கு வந்தவர்கள் வந்து அந்த காரை உடனடியாக அப்புறப்படுத்தி காவல்துறை எடுத்து சென்றிருக்கிறார்கள். மேலும் வந்து இந்த கார் விபத்து குறித்து சின்னசேலம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். நடிகர் ஜீவாவிற்கு லேசான காயத்துடன் காயம் ஏற்பட்டது. அதன் தொடர்ந்து அவர் மாற்று காரில் சென்றதும் குறிப்பிடத்தக்கது. கிருஷ்ணவேணி.
கள்ளக்குறிச்சி அருகே உள்ள கனியாமூர் பேருந்து நிலையம் அருகே நடிகர் ஜீவாவின் கார் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கார்த்திக்.